Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் இந்திய அணி விளையாட உள்ளது. அந்த தொடருக்கான 15 வீரர்கள் கொண்ட இந்திய அணியை BCCI தேர்வுக்குழு அறிவித்திருக்கிறது. இந்த அணியின் கேப்டனாக சூரியகுமார் யாதவ் நியமிக்கப்பட்டு இருக்கிறார். India England T20 தொடரில் பங்கேற்க உள்ள இந்திய அணி வீரர்கள் பட்டியல்: Suryakumar Yadav captain, Sanju Samson wicket keeper, Abhishek Sharma, Tilak Varma, Hardik Pandya, Rinku Singh, Nitish Kumar Reddy, Axar Patel துணை captain, Harshit Rana, Arshdeep Singh, Mohammed Shami, Varun Chakravarthy, Ravi Bishnoi, Washington Sundar, Dhruv Jurel wicket keeper. நீண்ட காலமாக காயத்தில் சிக்கி மீண்டு வந்திருக்கும் முகமது ஷமிக்கு இந்திய அணியில் வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. ஜெய்ஸ்வாலுக்கு T20 அணியில் வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் துவக்க வீரராக நிலையாக ரன் குவிக்காத அபிஷேக் சர்மாவுக்கு தொடர்ந்து வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தமிழக சுழல் பந்து வீச்சாளரான Varun சக்கரவர்த்தி மற்றும் வாஷிங்டன் சுந்தருக்கு இந்த அணியில் இடம் அளிக்கப்பட்டுள்ளது. விக்கெட் கீப்பர் ரிஷப் பண்டுக்கு அணியில் இடம் அளிக்கப்படவில்லை. சஞ்சு சாம்சன் முதல் விக்கெட் கீப்பராகவும் துருவ் ஜூரல் மாற்று விக்கெட் கீப்பராகவும் இடம்பெற்றுள்ளனர். காயத்தில் இருக்கும் வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா T20 அணியில் தேர்வு செய்யப்படவில்லை. யாரும் எதிர்பாராத வகையில் அக்சர் பட்டேலுக்கு துணை கேப்டன் பதவி அளிக்கப்பட்டு இருக்கிறது. இதன் மூலம் அவர் பிளேயிங் லெவனில் தவிர்க்க முடியாத வீரராக மாறியிருக்கிறார். சுப்மன் கில்லுக்கு T20 அணியில் இடம் அளிக்கப்படவில்லை. அவர் அடுத்து நடைபெறவுள்ள ஒருநாள் தொடரிலும் சாம்பியன்ஸ் டிரோபி தொடரிலும் விளையாட உள்ளதால் மட்டும் T20 அணியில் இடம் அளிக்கப்படவில்லையா அல்லது நிரந்தரமாக அவர் T20 அணியில் இருந்து நீக்கப்பட்டு இருக்கிறாரா என்று கேள்வி எழுந்துள்ளது. வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் நிதிஷ்குமாருக்கு T20 அணியில் வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. ஹர்திக் பாண்டியாவும் அணியில் இருக்கும் நிலையில் நிதிஷ்குமாருக்கு பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கிடைப்பது கடினமே. மற்றொரு வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் சிவம் துபேவுக்கு அணியில் இடம் அளிக்கப்படவில்லை. கிரிக்கெட் ரசிகர்களே, நாம் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இங்கிலாந்துக்கு எதிராக விளையாடக்கூடிய இந்திய அணி வீரர்கள் பட்டியலை பார்த்தோம். இதில் நன்கு விளையாடி வரும் ஜெய்ஸ்வாலுக்கு இடம் அளிக்காதது வருத்தம் அளிக்கிறது. துவக்க வீரராக நிலையாக ரன் குவிக்காத அபிஷேக் சர்மாவுக்கு வாய்ப்பு அளிப்பதை குறித்த கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த இந்திய அணியில் தேர்வாகியுள்ள விளையாட்டு வீரர்களை பற்றியும் BCCI பற்றியும் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். மேலும் கிரிக்கெட் செய்திகளையும் மற்ற அரசியல் செய்திகளையும் தெரிந்து கொள்ள Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.